கூட்டு கிரக அமைப்பு. கூட்டு கிரக அமைப்பில் ஒரே ராசியில் இரண்டு கிரகங்கள் ஒரே நட்சத்திரத்தில் இணைந்து இருக்கக்கூடாது என்பது சாஸ்திர விதி. அப்படி எந்தெந்த கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்திருக்கக்கூடாது என்பதை பார்ப்போம். குரு சுக்கிரன், குரு சந்திரன், குரு ராகு, சுக்கிரன் தேய்பிறை சந்திரன், சுக்கிரன் செவ்வாய், புதன் சனி, சூரியன் செவ்வாய், சூரியன் சனி. இந்த இரண்டு கிரகங்கள் ஒன்றாக இருக்கும்போது அதனுடைய பலப்பரீட்சை காரணமாக ஒன்றை ஒன்று யுத்தம் நடத்தி தசா அல்லது புத்தி காலங்களில் அந்த ஜாதகர்களுக்கு இயல்பாக வரக்கூடிய நன்மைகளை கூட தட்டி கழித்துவிடும். இதனால் அந்த ஜாதகருக்கு அந்த பலன்களை அனுபவிக்க முடியாத நஷ்டமான செயலாக போய்விடும்.